நண்பர்களே எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Madurai Mani. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் வச்சு நம்ம ஒரு ஆம்லேட் ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க அதை வீடியோ ஃபுல்லாக எப்படி பண்ணுறதை வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு கத்திரிக்காய் எடுத்து, ஒரு கத்திரிக்காய் இல்லை ஒரு நாலு கத்திரிக்காய் சரிங்களா, அதை எடுத்து நல்லா இந்த பக்கம் நாலு அந்த பக்கம் நாலு ஒரு கோடு நல்லா வெட்டிட்டு அப்படியே கிராஸில் ஃபுல்லாக வெட்டினோம் அப்படின்னா ஆம்லேட் வெங்காயம் மாதிரி சின்ன சின்னதாக நம்மளுக்கு பீஸ் வந்துடுங்க. ஃபஸ்ட்டு வந்து அதை வெட்டி வச்சுக்கலாம். ஓகே, நான் சொன்ன மாதிரி இந்த பக்கம் ரெண்டு கோடு போட்டு அந்த பக்கம் ரெண்டு கோடு போட்டால் போதும். கிராஸ் அவர் விட்டு வெட்டினா பொடிசு பொடிசாக பீஸ் வந்துடும். பார்த்தீங்களா, சிம்பிள். இது வெட்டி முடிச்சுட்டு நம்ம அடுத்த டைலாக் ஆரம்பிப்போம். ஓகே, கத்திரிக்காய் வந்து நல்லா ஒரு நாலு கத்திரிக்காய் நறுக்குன்னு வெட்டி முடிச்சாச்சு. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நல்லா வேக வைக்கணும் சரிங்களா. நம்ம இதை சட்டியில் போட்டு தண்ணியில் வேக வச்சு எடுத்து போட்டு அது டைம் ஆகும். நம்மகிட்ட ரெடியாக சூடான கல் இருக்குது, தோசைக்கல். இப்போ அதில் வந்து நம்ம கத்திரிக்காயை கொட்டியாச்சு, வெட்டின கத்திரிக்காயை கொட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுட்டு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து ஊற்றி நல்லா வதக்கிடுவோங்க. அதுலேயும் நல்லா வெந்துடும், எண்ணெயில் பொரிச்ச மாதிரி வெந்துடும். ஓகே, இந்த மாதிரி நல்லா ஆயில் சேர்த்து ஊற்றி நல்லா வதக்கலாம். உங்கள் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணணும் அப்படின்னா வடை சட்டி இல்லை பேனு எதில்னாலும் போட்டு நீங்கள் வதக்கலாம், பிரச்சனை இல்லை. நிறைய பேர் வெஜிடபிள் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி முட்டையோடு சேர்த்து போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக சாப்பிடுவாங்க, கண்டிப்பாக பிடிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த முட்டையோட ஆம்லேட்டு, இந்த பொரியல் அந்த மாதிரி நம்ம வெங்காயத்துக்கு பதிலாக வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கிட்ட வச்சுக்கங்களேன், நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டாக நம்மளுக்கு அமைஞ்சிரும். சின்ன குழந்தைகளுக்கும் ரொம்பவே ஃபேவரட்டாக அமைஞ்சிரும். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெயில் சூப்பராக நல்லா வெந்திருக்குங்க. இப்போ கலரே மாறிடுச்சு, அந்த பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. ஓகே, நம்ம ஒரு ஆம்லேட் போடுறதுக்கான தேவையான ஒரு முட்டைக்கு இப்போ ஒரு ஆள் சாப்பிட்ணும், ஒரு ஆம்லேட் போதும், ஒரு முட்டையில் போடணும் அப்படின்னா ஒரு முட்டைக்கு தேவையான அளவு வெங்காயம் எவ்வளோ போடுவீங்களோ அதே அளவுக்கு நம்ம கத்திரிக்காய் உள்ளே போட்டு அதுக்கு தேவையான முட்டைக்கு என்னத்த உப்பு தேவையோ அந்த உப்பை வந்து உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கல்லை லேசாக எண்ணெயை ஊற்றிட்டு அப்படியே அது மேலே ஆம்லேட்டை ஊற்றி நல்லா வேக வச்சு எடுக்கலாங்க.
கத்திரிக்காய் வந்து ஏற்கனவே நல்லா வெந்திருக்கு. இப்போ ஆம்லேட்டோட இன்னும் கொஞ்சம் வேக வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துடும். சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஓகே, ஆம்லேட் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தரமாக இருக்குது ஆம்லேட்டு. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஓகே, நம்ம மாமா தான் சாப்பிட்றாப்புல. சாப்பிட்டுட்டு எப்போ இது கம்மியாக இருக்குது, இது கூட இருக்குது, ஏதாவது சொல்லுவார். ஓகே, ஏதாவது சொல்லலை, சூப்பராக சொல்லிட்டான்னா ஓகே, பர்ஃபெக்ட்லி எல்லாமே சூப்பராகனு அர்த்தம். ஓகே, ஆம்லேட் வந்து உண்மையிலேயே சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.